சரி, வந்துட்டீங்க, பார்க்காம வந்துட்டீங்க, இப்போ என்ன செய்யறது அப்படின்னும் போது ரொம்ப எளிமையாக சித்தர்கள் சொன்ன பரிகாரம். அகலவிளக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். காமாட்சி அம்மன் அகலவிளக்கு தான் நம்ம பாரம்பரியமான விஷயம். நெய் தீபம் போட்டுட்டு ஒரு 4 கற்கண்டு அதில் போடுங்க. தொடர்ச்சியாக இப்படி செய்யுங்க. உங்களுக்கு வந்து உண்மையிலே அந்த இடத்துல வந்து அதே மாதிரி வாஸ்து பகவானெல்லாம் இருக்கும், ஒவ்வொரு இடத்துல இருப்பாங்க. அதெல்லாம் எங்கே இருப்பாங்க? அந்த என்ட்ரன்ஸே எங்கன்னா அங்கே தான். அப்போ அதுதான் மஞ்சள் பூசி குங்குமம் வைப்பாங்க. அது ஒரு காலத்தில் இருந்த நடைமுறை. அப்போ நீங்கள் வாசப்படி 2 வாசப்படி இடையிலையும் கல்லுப்பு வைங்க. அப்போ வரக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவருடைய எதிர்மறை எண்ணங்கள் அழிந்து போகும். பாசிட்டிவான விஷயம் தான் உள்ளே வரும். தொடர்ச்சியாக கல்லுப்பு வச்சு நீங்கள் பூஜை வச்சு வணங்கினுவாங்க, உங்கள் வீட்டில் நிச்சயமாக ஒரு மாற்றம் தெரியும்னா, என்னதான் கிரகங்கள் சுழற்சியாக ஒரு சில விஷயம் இருந்தாலும் கூட இது ஒரு அந்த வம்சாவளிக்கு மட்டும்தான் அந்த விஷயங்கள் என்ன தெரியும். முதல்ல குலசாமிகிட்ட கனெக்டிவிட்டி ஆகுங்க. குலசாமி ரெகுலராக வழிபடுறவங்க மேக்சிமம் அதிகமான துன்பத்துக்கு ஆளாக மாட்டாங்க. அவங்க லைஃப் ஸ்டைல் ஒரு மாதிரி ஏற்றம் இருக்க லைஸாக இருந்தாலும் நல்லபடியாக போயின்னு இருக்குமானா போயின்னு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் குலசாமி. சிவபெருமான் வந்து காசியில் போய் பிச்சை எடுத்த நாள் அன்னைக்கு அன்னபூர்ணிட்டு பிச்சை எடுக்கிறாரு. அப்போது உங்களுக்கு அந்த வருஷம் முழுக்க உங்கள் வீட்டில் சுபிட்சமான விஷயம் நல்லா ஒன்றுன்னா நெல் தான் அப்போ மெயினாக இருந்தது. நெல் சிறுதானிய விஷயம்தான். அதை தான் படியில் அளந்து வச்சு வைப்பாங்க. சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு பண்ணி பறிச்சு வணங்கினாங்கன்னா அந்த வருடங்கள் மூலியமா அந்த வீட்டில் வந்து உணவு தட்டுப்பாடு இருக்காது. ஏன்னா உணவு தானே மனுஷனுக்கு பிரதானம். அந்த உணவு பல்கி பெருகணுன்றதுக்காக தான் அன்னைக்கு அந்த நெல்லை வந்து ஒரு படியில வச்சு அளந்து, எதுக்கு சாதகம் இல்லாத கிரகத்துடைய விஷயத்தை நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. நம்ம எதிரடியாக வேலை செஞ்சிடும். இதுக்கு தான் நம்ம திரும்ப திரும்ப என்ன சொல்றோம், உங்க ஜாதகத்தை ரிவ்யூ பண்ணி சொல்றதுக்கு காரணம் இதுதான். இது எல்லாம் பேலன்ஸ் பண்றது மாதிரி தான் அந்த காலத்துல எல்லாத்தையும் சேர்த்து வச்சாங்க. எல்லா விஷயத்துலையும் நான் ஒன்று பயன்படுத்துவேன், நீங்கள் ஒன்று பயன்படுத்துவீங்க, குடும்பத்தில் ஒவ்வொருத்தர் விஷயம் பயன்படுத்தும் போது அப்போ எல்லா கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை அங்கே இருக்கும். ஒன்று ஒன்று அதை எடுத்துன்னு வந்து உங்கள் பூஜை ரூம்ல வச்சுட்டு படைங்க, வணங்குங்க. ஒரு முறை மாசத்துக்கு ஒரு முறையாவது இந்த பணத்தை பயன்படுத்துங்க, அதுக்கு மதிப்பு விடுங்க. மகாலட்சுமி தாயி இன்னும் கொஞ்சம் அருள் பாவியம்மா, நிறைய வீட்டில் சிக்கல் இருக்கு, என்னை மென்மேலும் பிறகு ஒரு வழியை காமி அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அப்பா அம்மா கொடுத்து காலில் வந்து வணங்குங்க. இல்லைன்னும் போது படத்தை வச்சு வணங்குங்க. கண்டிப்பாக அந்த இன்றைய ஜென்ரேஷனில் அதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம அதான் என்ன சொல்கிறோம், நேரட்டாக கோயிலுக்கு போங்க. ஒரு சில குறிப்பிட்ட கோயிலுக்கு போய் வழிபடும் போது உங்களுடைய பிரச்சனையை தாக்கம் குறையுமானா நிச்சயமாக குறையும். எதுவாக இருந்தாலும் விதி வலியுது, கர்மாவை அனுபவித்தே தீர வேண்டும். ஆனால் அந்த கர்ம தாக்கத்திலிருந்து குறைக்கலாமான்னா ஓரளவுக்கு குறைக்கலாம். அந்த குறைக்கக்கூடிய விஷயத்தை தான் நம்ம சித்தர்கள் மகான்கள் பரிகாரமாக கொடுத்துருக்காங்க. பரிகாரம் செஞ்சாலும் பலிக்குமான்னா.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளிக்க இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாலாறு வேலாயுதம் சுவாமிகள். அவருடன் பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பொதுவா பெண்களுக்கு வந்து திருமணம் ஆனதுக்கு அப்புறமா குலதெய்வம் மாறும், கணவனுடைய குலதெய்வத்தை கும்பிடுவாங்க.
ஆமா ஆமா,
ஆனா திருமணத்துக்கு அப்புறமாவும் பிறந்த வீட்டு குலதெய்வத்தை
தாராளமா வணங்கலாம். ரெண்டு குல தெய்வத்தையும் வணங்கலாம். ஆனா பிரதான தெய்வம்ன்றது எது? கணவர் தான். கணவருடைய குலதெய்வம் தான் அவங்க குலதெய்வம். ஆனா அதுக்காக அந்த குலதெய்வம் விட்டுன்னு அவசியம் கிடையாது. பீரியாட்டி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கணவருடைய குலதெய்வம் தான். ரெண்டு குலதெய்வத்தையும் தாராளமா வணங்கலாம், எந்த தவறும் கிடையாது.
பொதுவா வியாபாரம் பண்றவங்களா இருக்கட்டும், ஒரு தொழில் முனைவோரா இருக்கட்டும், அடுத்த லெவலுக்கு போகணும், எங்களோட வியாபாரம் இன்னும் விருத்தியாகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும்?
இல்லைம்மா, முதல்ல மகாலட்சுமி அருள் தான் வேணும். யாராக இருந்தாலும் சுக்கிரனுடைய விஷயங்கள் இருந்தால் தான் ஒரு லக்ஸுரியாக வாழணும், உலக அடிப்படை தேவையை பூர்த்தி ஆகணும்னா அதுக்கு மகாலட்சுமியுடைய அருள் ரொம்ப முக்கியம். சுக்கிரனுடைய பலம் ரொம்ப முக்கியம். குருனுடைய பார்வை ரொம்ப முக்கியம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நிலையை முதல்ல போய் பார்க்கணும். அதே மாதிரி எல்லாருக்குமே எல்லா தொழிலும் செட் ஆகாது. நம்ம அதுதான் திரும்ப முதல்ல இருந்து வரோம். ஐயா ஜாதகத்தை பார்த்துங்க, உங்களுக்கான தொழில் எதுவும் தெரிஞ்சுங்க. உங்க பிறக்கும் போதே உங்களுக்கான கர்மா எழுதி வச்சுட்டான் இதுதான் சொல்லிட்டு அதை முதல்ல தெரிஞ்சுங்க. ஐயா உங்க இவன் இன்ஜினியர் படிக்க வச்சா நல்லா இருக்குமா, இவன் டாக்டர் படிக்க வச்சா நல்லா இருக்குமா, இல்லை என்னதான் இவன் லைஃப்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அப்போ அந்த அடிப்படை விஷயத்துல போய் தெரிஞ்சுட்டு உங்களுக்கான வேலையோ மற்ற விஷயம் தெரிஞ்சுட்டு அதில் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும், உங்கள் சுயஜாதகத்தை முதல்ல ஆய்வு பண்ணி எனக்கான தொழில் எதுவும் முதல்ல பார்க்கணும். சரி, வந்துட்டீங்க, பார்க்காம வந்துட்டீங்க, இப்போ என்ன செய்யறது அப்படின்னும் போது ரொம்ப எளிமையாக சித்தர்கள் சொன்ன பரிகாரம் மகாலட்சுமி வழிபாடு. உங்கள் ஆஃபீஸு உங்கள் இடத்துல வந்து ஒரு மகாலட்சுமி படத்தை வைங்க, வச்சுட்டு விளக்கு ஏற்றுங்க. இன்னும் சொல்லப்போனால் அகல்விளக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். காமாட்சி அம்மன் வழிபாடும் அகல்விளக்கு தான் நம்மளுக்கு பாரம்பரியமான விஷயம். நெய் தீபம் போட்டுட்டு ஒரு 4 கற்கண்டு அதில் போடுங்க. தொடர்ச்சியாக இப்படி செய்யுங்க, உங்களுக்கு வந்து உண்மையிலே அந்த இடத்துல வந்து லட்சுமி கடாட்சம்ன்றது கிடைக்கும். செம்பருத்தி பூ, இது எல்லாத்துக்கும் எளிமையாக கிடைக்கிற விஷயம்தான். செம்பருத்தி மலரால் அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை என்னென்ன, 2 பூவை வைங்க, அந்த அம்மாட்ட வேண்டுங்க. மருதாணி கையில் வச்சியாங்க. மருதாணி மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். சாணம், இன்னைக்கு நிறைய நிறைய பேருக்கு சாணம் பற்றி நிறைய பேர் தெரியவே தெரியாது. சாணம் ஒரு மகாலட்சுமியுடைய அருளை பெற்ற ஒரு விஷயம். அது அப்பப்போ கொஞ்சமாவது வீட்டுக்கு முன்னாடி செய்யணும். அட்லீஸ்ட் அப்படி இல்லைன்னா வரட்டின்னு ஒன்று விற்கிது இப்போ, அதையாவது வீட்டில் இருந்து கொஞ்சம் வைங்க. சாணத்துக்கு அவ்வளோ மகிமை உண்டு. அது கிருமி நாசினியை தாண்டி மகாலட்சுமியுடைய அருள் பெற்ற ஒரு விஷயம். ஆனால் தயவு செஞ்சு அந்த நெய்யில் 4 கற்கண்டு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி தொடர்ந்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு சுபிட்சமான விஷயம் நடக்கும். நஷ்டம் வராமல் தடுக்கப்படும். லாபம் வருதோ இல்லையோ, நீங்கள் செய்யக்கூடிய நஷ்டம் வராமல் தடுக்கிறதுக்கு மகாலட்சுமி முழுமையான அருள் வேணும்னா இந்த விஷயத்தை கண்டிப்பாக செய்யுங்க, உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும்.
வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் பெருகணும், பணம் தங்கணும் அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு என்ன மாதிரியான பரிகாரங்கள்?
கல்லுப்பு பரிகாரம் நம்ம நிறைய பேசியிருக்கோம். கல்லுப்பு பரிகாரம் தான் மிக சிறந்த, ஆகச்சிறந்த பரிகாரம் கல்லுப்பு பரிகாரம். அதே மாதிரி உங்கள் சமையல் அறையை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். சமையல் ரூம் தான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான இடம். ஒரு வீட்டுக்கு முக்கியமான இடம் எதுன்னு சொல்லும் போது முதல் இடம் சமையலறை.
அடுத்து குளியலறை. இந்த ரெண்டு இடம் தான் விசேஷமான இடங்கள். இதுதான் உண்மையான இடங்கள். அப்போது அந்த கல்லுப்பு ஒரு பவுலில் போட்டு மேலே வைங்க. கழிவறைக்கு மேலே கை கெட்ட இடத்துல வைங்க. வாரத்துக்கு ஒரு முறை மாற்றி அதை ஓடுற தண்ணியில் கடிச்சிடுங்க. உங்கள் பூஜை ரூமில் கம்பல்சரி கல்லுப்பு வைங்க. கல்லுப்பு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். வாரம் வாரம் அதை மாற்றுங்க. அந்த கல்லுப்பு எடுத்து தண்ணியில் கரைச்சிடுங்க. கண்டினியூவாக அதை செய்யுங்க. எதிர்மறை சக்தி உங்கள் வீட்டுக்குள்ளேயே வராது. அதுக்கப்புறம் தான் நல்ல சக்தி உள்ள ஆரம்பிக்கும். இன்னொன்று, அந்த காலத்தில் வாசப்படியில் வந்து குங்குமம் வைப்பாங்க, மஞ்சள் வைப்பாங்க. இன்னைக்கு பெயிண்டில் வந்துடுச்சு, காலம் மாறி போச்சு. ஏன் அங்கே வச்சாங்கன்னா, குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய இடம் வாசப்படியில் தான் குலதெய்வம் இருக்கும். அதே மாதிரி வாஸ்து பகவானால இருக்கும் ஒரு இடத்துல இருப்பாங்க. அதெல்லாம் எங்கே இருப்பாங்க? அந்த என்ட்ரன்ஸே எங்கன்னா அங்கே தான். அப்போ அதுதான் மஞ்சள் பூசி குங்குமம் வைப்பாங்க. அது ஒரு காலத்தில் இருந்த நடைமுறை. அப்போ நீங்கள் வாசப்படி ரெண்டு வாசப்படி இடையிலையும் கல் உப்பு வைங்க. அப்போ வரக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவருடைய எதிர்மறை எண்ணங்கள் அழிந்து போகும். பாசிட்டிவான விஷயம் தான் உள்ளே வரும். தொடர்ச்சியாக கல்லுப்பு வச்சு நீங்கள் பூஜை வச்சு வணங்கினுவாங்க. உங்கள் வீட்டில் நிச்சயமாக ஒரு மாற்றம் தெரியும்னா, என்னதான் கிரகங்கள் சுழற்சியாக ஒரு சில விஷயம் இருந்தாலும் கூட இது ஒரு மாற்றத்தை தருமான்னா அவசியம் தரும். செஞ்சு பாருங்க.
குலதெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டுல இருக்கு அப்படின்றத எப்படி ஐயா தெரிஞ்சுக்கிறது?
இல்லை, அது வந்து நீங்கள் முதல்ல வழிபட ஆரம்பிக்கணுமே. நீங்க இங்கே நிறைய பேர் குலசாமி பற்றி நம்ம அவேர்னஸ் உருவாக்கத்தை தான் தொடர்ந்து அதை பற்றி பேசுகிறோம். முதல்ல தெரிஞ்சுங்க. ஒவ்வொரு குலசாமிக்கும் ஒரு ஒரு வேற மாதிரி விஷயங்கள் உண்டு. இப்போ ஒரு ஊர்ல போனீங்கன்னா பெண்கள் மட்டுமே கும்பிட்ற சொல்ல குலசாமி உண்டு, ஆண்கள் போக முடியாது. இரவுல மட்டுமே போகக்கூடிய ஒரு தெய்வம் இருக்கு, பலி கொடுக்குற தெய்வம் இருக்கு. இப்போ பல கேட்டகரி இருக்குது குலசாமி விஷயத்துல. அது அவங்களுக்கு தான் தெரியும். அந்த வம்சாவளிக்கு மட்டும்தான் அந்த விஷயங்கள் என்ன தெரியும். முதல்ல குலசாமிகிட்ட கனெக்டிவிட்டி ஆகுங்க. நீ கனெக்டிவிட்டி ஆனாதான் அது குலசாமி ரெகுலராக வழிபடுறவங்க மேக்சிமம் அதிகமான துன்பத்துக்கு ஆளாக மாட்டாங்க. அவங்க லைஃப் ஸ்டைல் ஒரு மாதிரி ஏற்றம் இருக்க லைஸாக இருந்தாலும் நல்லபடியாக போயின்னு இருக்குமானா போயின்னு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் குலசாமியுடைய பிளஸினுடைய வலிமை தெரியும். அதனால என்ன பண்ணுவாங்க, குலசாமி விட்டு தர மாட்டாங்க. எப்பவுமே ரெகுலர் டச்லேயே இருப்பாங்க. ஒரு 6 மாதம் ஒரு முறை போகிறது, 3 மாதம் ஒரு முறை போகிறது, இப்போ பொங்கல் வச்சுட்டு வர்றது, இப்படி ரெகுலராக செஞ்சு செய்ய உங்களுக்கு உண்மையிலே குடும்பத்தில் சுபிட்சமான விஷயம் நடக்குமா? நிச்சயமாக நடக்கும். குலசாமி அருள் ஒரு மனிதனுக்கு இருந்தால் பெரும்பான்மையான தெய்வ அனுகூலம் எல்லா விஷயத்தையுமே ஈஸியாக நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இதுதான் உண்மையான விஷயம்.
அதே மாதிரி முன்னாடி எல்லாம் சமைக்கும் பொழுது படி ஒரு படி அரைப்படி அந்த மாதிரி படிகள்ல அளந்து தான் சமைப்பாங்க.
ஆமாம்.
இப்ப என்னன்னா குக்கர் வந்துடுச்சு, டம்ளரு, கப்பு, இந்த மாதிரி அளவுகோல் வச்சு அளந்து சமைக்கிறாங்க. படியில அளந்து போட்டு சமைச்சா உணவு பஞ்சம் வீட்டுல இருக்காது அப்படின்றது
இல்லைம்மா, அது ரெண்டு விஷயம் இருக்குது. அது கீழே கருங்காலிலாம் இருக்கும் அந்த காலத்தில். அங்கே பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிற எல்லா விஷயத்தையும் வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம அச்சய திருதுன்னு சொல்லுவோம்ல, இங்கே கான்செப்டே மாற்றிட்டாங்க. நீ தங்கம் வேணா உங்களுக்கு பெருகுன்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் கிடையாது. அரிசி தான் நம்ம பிரதான உணவாக இருந்துச்சு அன்னைக்கு. சிறுதானிய உணவு தான் முக்கியமான உணவு. அன்னைக்கு அந்த இறைவனுக்கு நீங்கள் அந்த வச்சு படைக்கும் போது அது பல்கு பெருகும்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். ஏன்னா அச்சய திருதுன்னா நியாயமாக வந்து சிவபெருமான் வந்து காசியில் போய் பிச்சை எடுத்த நாள் அன்னைக்கு அன்னபூர்ணிட்டு பிச்சை எடுக்கிறாரு. அப்போது உங்களுக்கு அந்த வருஷம் முழுக்க உங்கள் வீட்டில் சுபிட்சமான விஷயம் நல்லா ஒன்றுன்னா நெல் தான் அப்போ மெயினாக இருந்தது. நெல் சிறுதானிய விஷயம்தான். அதை தான் படியில் அளந்து வச்சு வைப்பாங்க. சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு பண்ணி படிச்சு வணங்கினாங்கன்னா அந்த வருடங்கள் மூலியமா அந்த வீட்டில் வந்து உணவு தட்டுப்பாடு இருக்காது. ஏன்னா உணவு தானே மனுஷனுக்கு பிரதானம். அந்த உணவு பல்கி பெருகணுன்றதுக்காக தான் அன்னைக்கு அந்த நெல்லை வந்து ஒரு படியில வச்சு அளந்து வச்சு வணங்குவாங்க. இதுதான் நடைமுறை. இன்னைக்கும் பாரம்பரியமான எல்லா குடும்பத்திலையும் இந்த படி உண்டு. ஏன்னா அந்த படி ஒரு சில குறிப்பிட்ட கட்டையினானது, அது ஒரு கிரக காலத்தில் உண்டு. அதுல கருங்காலி கட்டையும் அதை சேர்த்து வச்சிருப்பாங்க. கீழே இரும்பு இருக்கும், சனீஸ்வர பகவான் அருள் இருக்கும். ஒரு 4-5 விஷயமான கிரகங்கள் அது சம்பந்தப்படும். அப்ப அந்த கிரகக்கார ஒவ்வொரு பொருளையும் ஒரு கிரகம் சம்பந்தப்படும். நம்ம வாழ்க்கையில போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து போடுற பொட்டுலேருந்து ஒரு கிரகம் சம்பந்தப்படும். அப்போ நமக்கான கிரகம் எது சாதகமாகுதோ அதை அதிகமாக பயன்படுத்தணும். எதுக்கு சாதகம் இல்லாத கிரகத்துடைய விஷயத்தை நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. நம்ம எதிரடியாக வேலை செஞ்சிடும். இதுக்கு தான் நம்ம திரும்ப திரும்ப என்ன சொல்றோம், உங்க ஜாதகத்தை ரிவ்யூ பண்ணி சொல்றதுக்கு காரணம் அதுதான். இது எல்லாம் பேலன்ஸ் பண்றது மாதிரி தான் அந்த காலத்துல எல்லாத்தையும் சேர்த்து வச்சாங்க. எல்லா விஷயத்துலையும் நான் ஒன்று பயன்படுத்துவேன், நீங்க ஒன்று பயன்படுத்துவீங்க, குடும்பத்தில் ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயம் பயன்படுத்தும் போது அப்போ எல்லா கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை அங்கே இருக்கும். ஒன்று ஒன்று பேலன்ஸ் ஆகிடும். ஆனால் கூட்டு குடும்பத்தை எப்பவுமே வலிமை அதிகமானா இதுதான் அவருடைய தத்துவம். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி உங்களுக்கான விஷயத்தை எதுன்னு தெரிஞ்சது புத்திசாலித்தனம்.
அதே மாதிரி பணத்தை கையாளும் போது நம்ம அதை மடிச்சு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு
மகாலட்சுமி அது ஆக்சுவலாக பின் பாக்கெட்டில் வைக்கக்கூடாது, மரியாதை கொடுக்கணும். உங்களுக்கு மகாலட்சுமி நம்மளுக்கு வந்து நீங்கள் என்னதான் இப்போ நம்ம எதுக்காக ஓடி உழைக்கணும், ஒரு பொருள்ன்றது இன்னைக்கு அத்தியாவசிய விஷயமா போச்சு. 1000 தான் இருந்தாலும் கூட பண தேவைன்றது ரொம்ப ஒரு மனிதருக்கு முக்கியம். அப்போ அந்த பணத்தை ஈர்க்கத்துக்கான விஷயத்தை நம்ம முதல்ல அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். அதான் சொல்ல வரோம், நீங்கள் கையில் மருதாணி வைங்க. மருதாணி வச்சு அவங்க லட்சுமண வச்சு பெருகுமானா நிச்சயமாக பெருகும். கல்லுப்பு வச்சு வணங்கும் போது மகாலட்சுமி அருள் கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும். லவங்கப்பட்டையை பயன்படுத்தும் போது மகாலட்சுமி அருள் கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும். இதெல்லாம் நிறைய கொடுத்து வச்சிருக்காங்க. ஒரு செம்பருத்தி பூ வச்சு மகாலட்சுமி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு அருள் கிடைக்குமானா கிடைக்கும். அப்போ அது பணம் நாணயம். அப்போ அதை வந்து நீங்கள் மதிக்கணும். அதுதான் உங்களுக்கு வந்து திரும்ப கொடுக்க போகிற விஷயம்தான். இருந்தாலும் நீங்கள் வந்து எப்பவுமே இப்போல்லாம் வந்து ஏடிஎம்ல வந்து போச்சு, நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல வந்துச்சு. முதல்ல முதல்ல பணமாக இருந்தால் உண்மையிலே வந்து வந்து நம்ம வாங்கி வந்து வீட்டில் வச்சு வந்து வணங்குறது தான் நம்ம முறையாக இருந்தது. இன்னைக்கு காலம் மாறி போச்சு. ஆனால் வந்து தாராளமாக நீங்கள் ஒரு மல்லிப்பூவோ ஒரு செம்பருத்தி பூவோ வச்சு நீங்கள் இதை மகாலட்சுமி தாயை வழிபடும் போது ஒரு பொருளாதார சிக்கல் இல்லாமல் குடும்பம் சுபிட்சமாக போகிறதுக்கான ஒரு வழியை உண்டாக்கி தரும்.
பணத்தை எப்படி வைக்கணும் ஐயா? மடிச்சு வைக்க கூடாது, மடிச்சு கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், சொல்லுவாங்க. அது ஒரு ப்ரொசீஜர். அது வந்து நல்லதாக கொடுக்கணும், இப்படி தான் கொடுக்கணும். இன்னொன்று பணம் கொடுக்கறதுக்கெல்லாம் நேரம் இருக்குது. இப்பெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி விஷயமே இல்லாமல் போச்சு. அம்மா இப்போ நம்ம அதை சொல்லி நிறைய பேர் நடைமுறைப்படுத்தக்கூடிய விஷயம் வந்துச்சு. இப்போல்லாம் ஜிபே வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு, டெக்னாலஜி வந்துச்சு. இப்போ நீங்கள் அதை நடைமுறைப்படுத்த ரொம்ப சிக்கலாக இருக்குது. நம்ம அதுதான் சொல்ல வரோம். ஏடிஎம் இருக்குது. உங்கள் மாதம் சம்பளம் வாங்குறீங்களா, ஏதோ ஒரு அமௌண்ட் வரும் இல்லையா, ஒரு ஏடிஎம்ல போய் 100 ரூபா 500 ரூபா எடுங்க. அதை எடுத்துன்னு வந்து உங்கள் பூஜை ரூம்ல வச்சுட்டு படைங்க, வணங்குங்க. ஒரு முறை மாதத்துக்கு ஒரு முறையாவது இந்த பணத்தை பயன்படுத்துங்க, அதுக்கு மதிப்பு விடுங்க. மகாலட்சுமி தாயே இன்னும் கொஞ்சம் அருள் பாவியம்மா, நிறைய வீட்டில் சிக்கல் இருக்குது, என்னை மென்மேலும் பிறகு ஒரு வழியை காமி அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்ல போய் இந்த பணத்தை எடுத்துன்னு வந்து வச்சு அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அப்பா அம்மாவுக்கு கொடுத்து காலில் வந்து வணங்குங்க. இல்லைன்னும் போது படத்தை வச்சு வணங்குங்க. கண்டிப்பாக பூஜை ரூம்ல நீங்கள் மாச சம்பளத்தில் 1 ரூபாய் எடுத்துன்னு வைங்க. ஒரு மல்லிப்பூவோ ஒரு ரோஜா பூவோ உங்களுக்கு என்ன பூ பிடிக்குமோ வச்சு அந்த மகாலட்சுமி தாட்டை வணங்குனீங்கன்னா அது பல்கி பெருகும். இதான் நேதி. செஞ்சு பாருங்க, அனுபவத்தில் நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும்.
நீங்க கூட ஒரு நேர்காணல்ல பணத்தை சுருட்டி வைக்கணும் அந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க.
அது வந்து அது இல்லைம்மா, அது ஈர்ப்பு தன்மை ஏற்படுத்த விஷயம். அது ஜாதக ரீதியாக ஒரு சில விஷயங்கள் உண்டு, கண்டிப்பாக உண்டு. இப்போ மெயினாக பின் பாக்கெட்டில் வைக்கக்கூடாது. நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், பின் பாக்கெட்டில் மணி பர்ஸில் வச்சு பின் பாக்கெட்டில் பணத்தை வைக்கக்கூடாது. முன்பக்கம் தான் வைக்கணும், பயன்படுத்தணும். கண்டிப்பாக கூட ஒரு பொருள் இருக்கணும். ஒரு அறுக்கும் புல்லோ ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு பண தேவை பூர்த்தி ஆகும்னு நிச்சயமாக இருக்கும். இது எல்லாமே முன்னோர்கள் செஞ்சிருந்தாங்க, செய்யாமலாம் இல்லை. அந்த காலத்து வீட்டில் பெரியவங்க போகும்போது ஒரு தோலில் துண்டு இருக்கும், ஒரு கொடை கம்பல்சரி இருக்கும். அது ஒரு காரணம் உண்டு, கிரக ரீதியான ஒரு காரணம் உண்டு, ஒரு சேஃப்டி உண்டு அதுக்கெல்லாம். அந்த இன்றைய ஜென்ரேஷனில் அதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம அதான் என்ன சொல்கிறோம், நேரட்டாக கோயிலுக்கு போங்க. ஒரு சில குறிப்பிட்ட கோயிலுக்கு போய் வழிபடும் போது உங்களுடைய பிரச்சனையை தாக்கம் குறையுமானா நிச்சயமாக குறையும். எதுவாக இருந்தாலும் விதி வலியுது, கர்மாவை அனுபவித்தே தீர வேண்டும். ஆனால் அந்த கர்ம தாக்கத்திலிருந்து குறைக்கலாமான்னா ஓரளவுக்கு குறைக்கலாம். அந்த குறைக்கக்கூடிய விஷயத்தை தான் நம்ம சித்தர்கள் மகான்கள் பரிகாரமாக கொடுத்துருக்காங்க. பரிகாரம் செஞ்சாலும் பலிக்குமான்னா நல்ல மனதோடு செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் நிச்சயமா பலிக்கும்.
இப்போ வீட்டுல ஏதாவது திடீர்னு ஒரு அபசகுணம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா, கண்ணாடி உடைஞ்சு போச்சு, இல்ல ஒரு கெட்ட கனவு வருதுன்னா உடனே பதட்டத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம இருப்பாங்க. அந்த சமயத்துல அந்த வரக்கூடிய பாதிப்பு குறையறதுக்கோ இல்ல தடுக்கிறதுக்கோ என்ன மாதிரியான?
இல்லைம்மா, வீட்டில் அந்த மாதிரி அபசகுணமான விஷயம் நடந்துச்சுன்னா நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு நெய் விளக்கு கண்டிப்பாக போட்டுவாங்க. எந்த பிரச்சனையும் இருக்கட்டும். ஒரு வீட்டில் ஒரு அசாதாரணமான சூழ்நிலை நிலவுது, கணவன் நம்மளுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை, வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி கண்ணாடி உடஞ்சி போச்சு, என்ன செய்ய தெரியலன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க. பக்கத்தில் சிவன் கோயில் இருந்துச்சுன்னா சிவன் கோயிலில் போயிட்டு ஒரு அகல் விளக்கு நெய் விளக்கு போட்டுவாங்க. கண்டினியூ ஒரு வாரம் போடுங்க. அந்த சிக்கலுக்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும். பயப்படாதீங்க. முதல்ல ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகிறது முன்கூட்டியே தான் இப்படி தான் இண்டிகேஷன் கொடுக்கும். அமானுஷ விஷயங்கள் மூலியமாக தான் ஒவ்வொருத்தர் கனவு மூலியமாக வெளிப்படுத்தும், ஒவ்வொருத்தர் பொருட்களை உடையது மூலியமாக வெளிப்படுத்தும். அதை தன்னை வெளிப்படுத்தி பார்க்குது. நல்லதோ கெட்டதோ ஒரு விஷயம் சொல்லக்கூடிய விஷயம் தான் அது, சொல்ல வரக்கூடிய விஷயம் தான் அது. அதை பார்த்து தாங்குற சக்தி நமக்கு இருக்காது. அது சித்தர்களுக்கு மகான்கள் கொண்டு கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம சராசரி மனிதர்கள், நம்மளுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த அந்த விஷயத்தை எப்படி இது காமிக்கும்? இப்படிதான் காமிக்கும். அப்போ ஒரு பொருளை உடையும் போது ஓகே ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது குடும்பத்துன்னு சொல்லிட்டு அது அறிகுறியாக காமிக்கும். அப்போ நீங்கள் போய் ஜாதகத்தை பார்த்தா தெரியும் என்ன விஷயம்னு சொல்லிட்டு எமர்ஜென்சியாக செய்யக்கூடிய ஒரே விஷயம் தான், பக்கத்தில் சிவனுக்கு இருந்துச்சுன்னா நெய் விளக்கு அகல் விளக்கு கண்டிப்பாக போடுங்க. ஒரு வாரம் கண்டினியூவாக போட்டிங்கன்னா இதுக்கான விடை கிடைக்குமான்னா உங்களுக்கு கிடைச்சே தீரும். எந்த வகையாவது கிடைச்சிரும். நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். அது செஞ்சு பாருங்க. உங்களுக்கான விஷயத்தை அடிப்படை தெரிஞ்சாங்க, எதை பயன்படுத்தா நல்லா இருக்கும், எனக்கான எண் எது, எனக்கான நிறம் எது, நான் எந்த பொட்டு வச்சா நல்லா இருக்கும். பொட்டு நிறைய வகை இருக்குது. நான் திருநூறு வைக்கலாமா, நாமம் போடலாமா, இப்போ பல வகை இருக்குன்னு வச்சுங்களேன். திருநீறு பூசுவது சால சிறந்தது ஒரு விஷயம். ஆனால் கண்டிப்பாக தெரிஞ்சேங்க, இருக்கானா இருக்கு. இதே எங்க நிறைய முடியாது. அவ்வளோ விஷயத்த நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு ரொம்ப இலவசமா எந்த காம்ப்ளிகேட் இல்லாமல் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதை சொல்லி கொடுத்த எங்களை பல ஆட்கள் சொல்கிறோம், ஃபாலோ பண்ணுங்க. அவசியம் உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர் போய் கன்சல்ட் பண்ணுங்க. எதெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும் தெரிஞ்சு சும்மாச்சும் தெரிஞ்சுங்க, ஐயா எது பண்ணால் நல்லா இருக்கும், எனக்கு எந்த கலர் பண்ணால் நல்லா இருக்கும், எந்த மாதிரி தெய்வத்தை வழிபட எனக்கு கூடுதலான பலன் கிடைக்கும், எந்த கோயிலுக்கு போனால் எனக்கான ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை மட்டும் கேட்டு நீங்கள் வாழ்க்கை கடைபிடிச்சாவே உங்க வரக்கூடிய பிரச்சனை.